வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். ஒரு பதிவில் நம்ம பேசியிருந்தோம் வாழ்க்கை களங்கங்கள். அது மனதில் வாழ்க்கை களங்கங்கள்னால் என்ன? மனதில் உள்ள களங்கங்கள் தான் வாழ்க்கை களங்கங்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஒவ்வொருத்தருக்கும் இது வித்தியாசப்படும். கணவனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நிலைப்பாடு இருக்கும். அதாவது மனதின் களங்கங்கள் தான் வாழ்க்கை களங்கங்களாக மாறும். மனதில் மனிதனுடைய மனமானது பல விதத்தில் எண்ணம் தோன்றிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எனக்கு தோன்றுவது என்னுடைய வீட்டில் உள்ள என்னுடைய மனைவிக்கு தோன்றாது. அப்புறம் அதே மாதிரி எனக்கோ என்னுடைய மனைவிக்கோ தோன்றக்கூடிய அந்த எண்ணம் என்னுடைய குழந்தைக்கு தோன்றாது. என்னுடைய குழந்தைங்கன்னா என்னுடைய பொண்ணுக்கு தோணாது. ஏன் தோணலை? எதுக்கு தோணலை? எல்லாருமே ஒரு ஆண் பெண் ரெண்டு உருவம் தானே இருக்குது. ஆண்களுக்கு எல்லாம் ஒரே எண்ணமாக இருக்கணும், பெண்களுக்கு எல்லாம் ஒரே எண்ணமாக இருக்கணும், குழந்தைகளுக்கு எல்லாம் ஒரே எண்ணமாக இருக்கணும், டீனேஜர்ஸுக்கெல்லாம் ஒரு எண்ணமாக இருக்கணும், இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு எண்ணமாக இருக்கணும் அப்படின்னு ஏதாவது படைப்பில் இருக்கா? இல்லை. அப்போ ஏன் மனிதன் வந்து பலவிதமான எண்ணங்களுக்குள் சிக்குண்டு பலவிதமான தன்மைக்குள்ளே போய் அந்த தன்மை வந்து நமக்கு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமான்னு தெரியாமலே அதில் மாட்டிக்கிட்டு, அது இந்த போதை அடிக்ஷனில் போகிறோம்ல, அது மாதிரி தான். அப்போ ஒரு தடவை போதை மருந்தை நம்ம வந்து உட்கொண்டு சாப்பிட்டு விட்டு அதனுடைய அந்த ரிசல்ட், அதாவது தன்னை மறந்த நிலைக்கு செல்லும் பொழுது அதுக்கு அடிக்ஷனாக மாறிடும். ஏன் அடிக்ஷனாக மாறுறோம்? நல்லா சிந்தித்து பார்ப்போமே ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் புரியும். ஏன்னா இந்த வாழ்க்கை சிக்கல்களில் இருந்து தப்பிப்பதற்காக, மட்டுமே தன்னை மறந்த நிலை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்கஹால் அடிக்ஷனோ இல்லை வேறு ஏதோ சம்திங் இந்த போதை மருந்து அடிக்ஷனுக்கோ நம்ம போகிறோம். ஏன்னா அந்த இடத்துல எண்ணம் வந்து தாறுமாறாக ஓடாது. நம்ம சாதாரண மனிதர்களுக்கு வந்து அந்த எண்ணம் வந்து தாறுமாறாக ஓடும். அந்த எண்ணம் தாறுமாறாக ஓடும்போது என்ன பண்ணுறோம்? ஏதோ ஒன்றில் நமக்கு ஒரு ரெமெடி கிடைக்காதா, ஏதோ ஒரு வாழ்க்கை இந்த பயணத்தில் நமக்கு ஒரு தீர்வு கிடைச்சிராதா அப்படின்னு அந்த தீர்வை நோக்கி ஓடும் பட்சத்தில் தான் இதே மாதிரி இடையில இந்த போதை மருந்து பழக்க வழக்கங்கள் இல்லை ஆல்கஹால் அடிக்ஷன் எல்லாமே போதை தானே, ஆல்கஹாலும் போதை தானே, அப்படி ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே தள்ளப்படுறோம். இப்போ ரொம்ப ஒன்று மார்க்கெட்டில் ட்ரெண்டாக போயிட்டுருக்கிறது என்னென்னா, இப்போ ஆன்மீக போதை வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு.
ஆன்மீக போதைக்குள்ளேயும் போய் நம்ம மாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மீட்டு எடுப்பது ரொம்ப ரொம்ப கடினம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆன்மீக போதைக்குள்ளே தயவு செய்து நம்ம போயிடக்கூடாது. ஆன்மீகனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஆன்மீகனா என்னன்னு புரியணும், ஆன்மீகனா என்னன்னு அறிஞ்சிக்கணும். எல்லாத்துக்குள்ளேயும் ஆன்மீகம் இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் அந்த ஆன்மீக போதை தன்னகத்தை கொண்டுள்ளது. அந்த ஆன்மீக போதையை எப்போ கொண்டு வர வேண்டும், அதை இறை போதைன்னு கூட சொல்லலாம். அந்த ஆன்மீக போதையை எப்போ கொண்டு வர வேண்டும், அப்படி எப்போ கொண்டு வந்து அதை எக்ஸிக்யூஷனில் கொண்டாடணும், எப்போ அந்த ஆன்மீக போதை தேவையில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆன்மீக கல்வி வந்து ஆன்மீக ஒரு வாழ்வியலாக மாறத் தொடங்கும். வாழ்வியலாக மாறத் தொடங்குகின்ற பட்சத்தில் வாழ்க்கை மிகவும் மிக அற்புதமாக மாறும் என்பதை கூறி மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.